எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன recipe நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசால் வடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு டேஸ்ட்டில் இருக்கும். ஒன்று டீ கடை டேஸ்ட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கறி வடை டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து மூணு சீக்ரெட் ingredient வந்து இதில் நான் சேர்த்துருப்பேன். அது என்னன்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக போட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கறி வடையா இல்லை மசால் வடையானே அவங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆயிரும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வடைக்கு தேவையான கடலப்பருப்பை நம்ம கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டுமா அரைஞ்சிருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும், மொறு மொறுப்பு வந்து வராது. அதனால் ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இல்லைன்னா பத்து பல்லு பூண்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி நல்லா நசுக்கி அதில் வந்து போடுங்க. தோல் உரிக்காதீங்க, தோல் உரிக்காமல் போட்டு நசுக்குங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதை போட்டுக்கோங்க, சின்னதாக கட் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனில் வந்து சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி அதெல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி அதிகமாக போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, கரம் மசாலா கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஃபைனலாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடனே செய்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் வெங்காயத்தை உடனே போட்டுறாதீங்க. இல்லை அந்த வெங்காயத்தில் வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுனால மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிரும். அதனால் வந்து உடனே போட்டு செய்யாதீங்க. செய்யும் போது எடுத்து போட்டுட்டு பிசைஞ்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். முன்கூட்டியே நீங்கள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா அப்புறம் மாவு வந்து பிரிஞ்சு போயிடும். இது வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சரி இந்த மாதிரி உருட்டி அழகாக தட்டி உள்ளங்கையில் வச்சு ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணி அழகாக எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா செவந்த நிறம் வரணும். அவ்வளோதான். செவந்த நிறம் வந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியதான். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இதில் மூணு சீக்ரெட் ingredient நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூண்டு. கண்டிப்பாக பூண்டு சேருங்க, நல்லா நசுக்கி விட்டு சேருங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி போட்டு செய்யுங்க, அது கறி வடை டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் தான் வடை வடையோட டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக்கும். அதனால் கண்டிப்பாக இது மூணுத்தையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், வடை உண்மையிலேயே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.